ஏழைகளுடைய நியாயத்தை உண்மையாய் விசாரிக்கிற ராஜாவின் சிங்காசனம் என்றும் நிலை பெற்றிருக்கும். அன்பானவர்களே, மனிதர்களாகிய நாம் சிங்காசனத்திலே அமர்ந்து ஆளுகை செய்வதற்காக போட்டியிடுகிறவர்களாகவும், நாம் அமர்ந்திருந்து ஆளுகை செய்யும் அந்த சிங்காசனத்தை எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காதபடி போராடுகிறவர்களாகவும் காணப்படுகின்றோம். அன்பான தேவனுடைய ஜனமே, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். நீங்கள் அமர்ந்திருக்கும் சிங்காசனத்தையும் நிலை பெற்றிருக்கும்படியாக செய்கிறவரும் அவரே. நீங்கள் அமர்ந்திருக்கும் சிங்காசனத்தை கர்த்தர் உங்களுக்கு நிலை பெற்றிருக்கும்படியாக செய்ய வேண்டுமேயானால், தேசத்திலே வாழுகிற ஏழைகளுடைய நியாயத்தை விசாரித்து, அவருடைய தேவைகளை சந்தித்து, அவருடைய இருதயத்தை நீங்கள் திருப்திப்படுத்தக்கூடியவர்களாக காணப்பட வேண்டும். நீங்கள் அவர்களுக்கு செய்யும் உதவி சுயநலத்தோடு செய்யாமல், உங்கள் வலது கை செய்கிறதை உங்கள் இடது கை அறியாதிருக்கும்படியாக தேவனுடைய நாம மகிமைக்காக நீங்கள் செய்யும் பொழுது, கர்த்தர் உங்கள் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலை பெற்றிருக்கும்படியாக செய்வார்.